இந்த ஊரு பேரு Mannachanallur னு ஊரு பேரு. பூமியில உள்ள பதினாறு விதமான குற்றங்களை போக்கக்கூடிய சுவாமின்னு அகத்தியர் வந்து ஓலைச்சுவடி கோவில் நம்ம கோவில். பூமியில உள்ள பதினாறு விதமான குற்றங்கள் மட்டும் பில்லி சூன்யம் ஏவல், வாங்கிறது விற்கிறது நம்பர் பிழை, கட்ட முடியாத குறை, பூமி குற்றம், வடமூலை தென்மூலை உயர்ந்திருக்கிறது, யந்திர தந்திர மந்திர மாந்திரீக தோஷம், சொத்து பிரச்சனை, ஜென்மாந்திர சாபதோஷம், பாபதோஷம், வாஸ்து குற்றம், இது மாதிரி தோஷங்கள் இருந்துச்சுன்னா யாரு பத்திரக்காரங்களோ அந்த ரத்த சம்பந்தமான உடையவங்க வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்க, சனி மூலைன்னு சொல்லுவாங்க, ஈசான மூலைன்னு சொல்லுவாங்க, ஜல மூலைன்னு சொல்லுவாங்க, நார்த் ஈஸ்டுக்காரன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. வடமொழியில ஈசான மூலை, தமிழில் நா வடகிழக்கு மூலை, இங்கிலீஷில் நார்த் ஈஸ்ட் கார்னர்னு. சூரிய வரத்துக்கு லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து மூணு கை பிடிச்சபடி பத்திரக்காரங்க யாரோ அவங்க மண் எடுத்துகிட்டு வந்து மண்ணையும் மனசையும் சுவாமிகிட்ட ஒப்படைச்சா போதும். ஏழாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வேண்டத்தக்க அறிவோயினி, வேண்ட முழுதும் தருவோயினி, வேண்டுவார் கல்வோயினி, வேண்டி பணி செய்தால்னு ஏழாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காங்க நால்வர். இது வந்து அகத்தியர் வந்து ஒரு கோடி வருஷம் ஆச்சு இந்த லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி. என்ன எழுதியிருக்கார்? மண் அரக்கன், இந்திரனானவன் மண் அரக்கன் இந்த பிரதிஷ்டை பண்ணதுனால சுவாமி வந்து மண்ணு நீதிநாதன் சுவாமியோட விசேஷம். பூமியில உள்ள அனைத்து விதமான கஷ்ட நஷ்டங்களை பூமியில உள்ள பதினாறு விதமான குற்றங்கள் மட்டும் நிவர்த்தி இந்த சுவாமியோட விசேஷமே. யாரு பத்திரக்காரங்களோ அந்த ரத்த சம்பந்தமான உடையவங்க மண் எடுத்துட்டு வந்து மனம் ஒப்பி சுவாமிகிட்ட வேண்டிக்கணும். அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு தேங்காய், ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ரெண்டு மாலை வாங்கி சுவாமிகிட்ட இந்த ஊர்லேயே வந்திருக்கேன் சாமி, இன்ன காரண காரியம் ஆகணும், இதில் உள்ள தடசல், இதில் உள்ள குற்றங்குறைகள் நிவர்த்தி பண்ணி நாங்கள் நினச்ச காரியத்தை மண்ணு காரியத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்கேன்னு அதை மனம் ஒப்பி சாமிகிட்ட வேண்டிக்கணும். வாயை திறக்காம பேர் நட்சத்திரம் மட்டும் சொல்லிட்டு சுவாமிகிட்ட இந்த உள்ளே வந்திருக்கேன், இன்ன காரண காரியம் எனக்கு ஆகணும் என் மண்ணில் அப்படி வேண்டிண்டு கோவில ஒரு ரவுண்ட் சுற்றி வரணும். நவக்கிரகத்தை ஒம்பது ரவுண்ட் சுற்றி வரணும், நமஸ்காரம் பண்ணிடணும். சாமிகிட்ட வச்ச மண்ணை கொண்டு போயிட்டு பூஜை ரூம்ல வச்சிடணும். ஒரு நாள் உங்க பூஜை ரூம்ல இருக்கணும், ஒரு நைட்டு ஃபுல்லா பூஜை ரூம்ல இருக்கணும். நாளையிலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளார பூஜை பண்ணி மண்ணு பூஜை பண்ணி நாளையிலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளார எடுத்த இடத்துல மண்ணு போடணும். ஒன்று பிரம்ம முகூர்த்தம் விடிகார்த்தால மூணு டு ஆறு, எல்லா நாளுமே பிரம்ம முகூர்த்தம் விடிகார்த்தால மூணு டு ஆறு மணிக்குள்ள அந்த மண்ணு போடலாம்.
சூரியோதயம் வந்துருச்சு அப்படின்னா ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள ஏறு பொழுதும்பாங்க. அந்த ஏறு பொழுதுல ரெண்டு நேரம் இருக்கு. பூங்கிறது புதன் ஹோரை, கூங்கிறது குரு ஹோரை. ஒவ்வொரு நாளைக்கு ஹோரைகள் மாறி மாறி வரும். இப்போ புதன்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறுலேருந்து ஏழு மணிக்கு புதன் ஹோரை, ஒன்பதுலேருந்து பத்து குரு ஹோரை. இதே வியாழக்கிழமை அப்படின்னா ஆறுலேருந்து ஏழு மணிக்கு குரு ஹோரை, பத்துலேருந்து பதினொன்று புதன் ஹோரைன்னு ஒவ்வொரு நாளைக்கு ஹோரைகள் மாறி மாறி வரும். மூணு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளார இந்த மூணு நேரத்துல ஏதாச்சும் ஒரு நேரம் ஈசான மூலையில கிழக்க பார்த்து எடுத்து நின்றுக்கிட்டு, நம்ம இடத்தோட ஈசான மூலையில கிழக்க பார்த்து நின்றுக்கிட்டு கையால குழி பறிச்சு சாமிகிட்ட வச்ச மண்ணை, பூஜை பண்ண வச்ச மண்ணை எல்லா மண்ணையும் போட்டுடணும். துணியை கையில எடுத்துக்கங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா அரிஞ்சு சிகப்பு தடவி லைட்டாக அந்த குழிக்குள்ளாரையே இந்த மண்ணு மேலேயே புழிஞ்சு விட்டு அந்த குழிக்குள்ளாரே எலுமிச்சம்பழத்தை போட்டுடணும். யந்திர தோஷம், மந்திர தோஷம், மாந்திரிக தோஷங்கள், தடசல்கள் இருந்ததுன்னா, சாபங்கள் பாவங்கள் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக அந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணி புழிஞ்சு விடுறது. அதுக்குள்ளாரே இந்த குழிக்குள்ளாரே எலுமிச்சம்பழத்தை அந்த மண்ணு மேலேயே போட்டுட்டு மேலே இருக்கிற மண்ணை எலுமிச்சம்பழம் மூடுற அளவுக்கு மே மண்ணை மூடிட்டு சின்னதாக சூடம் கொளுத்திட்டு என்ன பிரார்த்தனை வச்சிங்களோ மனசார வேண்டிக்கணும். இந்த வெறும் மஞ்சள் துணியை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு அஞ்சு ரூபா காயின்ஸ் முடிஞ்சு பூஜை ரூம்ல வச்சிடணும். மூணு மாசத்துலேருந்து ஏழு மாசத்துக்கு நல்லபடியாக முடிச்சிடுவார். முடிஞ்சோடனே அந்த அஞ்சு ரூபா காயின்ஸ் எடுத்துட்டு வந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி பத்து பேரை அன்னதானம் பண்ணணும். இந்த சிவத்தொண்டர் நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரணும். காலம்புரை எட்டுலேருந்து ஒம்பது அபிஷேக டைம், ஏறு பொழுதுலாம் அபிஷேக டைம் எல்லா நாளுமே. ஃபஸ்ட் அதிசயம் வாஸ்துநாதன் மண் அரக்கன் பூஜை பண்ண சுவாமி. ரெண்டாவது அதிசயம் அகத்தியர் ஒரு ஓலைச்சுவடி எழுதின கோவில் நம்ம கோவில். மூணாவது அதிசயம் அம்பாள் பேர் தர்ம சம்வர்தனி, தர்மமான முறையில கோரிக்கை வைக்கணும். நான் முப்பது வருஷமா வாடகை கொடுத்துட்டு இருக்கேன் ஜாமி, இந்த வீடு எனக்கே சொந்தமான மண் எடுத்துட்டு வராங்க, அது பேராசை. எழுபத்தஞ்சு வருஷமா நான் வந்து குத்தகை பார்த்துட்டு இருக்கேன், இந்த நிலம் எனக்கே சொந்தமாகும்னு சொன்னா அதுவும் பேராசை. மூணாவது தாத்தா பெரிய பானையை பேசி வச்சுட்டு போயிட்டாரு, இந்த புதையலை சாமி வந்து தான் எடுத்து கொடுக்கணும் எங்க மண்ணில் அப்படின்னா அதுவும் பேராசை. அம்பாள் பேர் தர்ம சம்வர்தனி, தர்மமான முறையில கோரிக்கை வைக்கணும். இந்த பதினாறு விதமான தோஷங்கள் மட்டும்தான். மூணாவது அதிசயம். நாலாவது அதிசயம் தலவிருட்சம் வில்வ மரம் ஒண்ணு, வன்னி மரம் ஒண்ணு. அஞ்சாவது அதிசயம் நவக்கிரகங்கள். எல்லா கிரகமும் சூரியனை பார்த்துட்டு இருக்கும். சூரிய பகவான் சனியை பார்த்துட்டு இருப்பார். ராகு கேது இங்க முழுமையா இருக்கும். எல்லாத்தோடையும் ஒன்றரை இன்ச்சு பெருசா இருக்கும் சனீஸ்வர பகவான். மண் சம்பந்தமான பயம், காரியம் நடக்குமோ நடக்காதோ, கை கூடுமோ கூடாதோங்கிற பயத்தை போக்கி மூணு மாசத்துல இருந்து ஏழு மாசத்துல ஜெயத்தை கொடுக்கறது அந்த நவக்கிரகத்தோட விசேஷமே. இந்த சுவாமி அசுர பிரதிஷ்டைக்கு எது உதாரணம் அப்படின்னா நவக்கிரக பிரதிஷ்டை தான். ஏன்னா எல்லா கிரகமும் சூரியனை பார்த்துட்டு இருக்கும்.
சூரிய பகவான் சனியை பார்த்துட்டு இருப்பாரு. ராகு கேது இங்க முழுமையா இருக்கும். எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கீழே சர்ப்பமா இருக்கும், கேது பகவான் மேல சர்ப்பமா இருக்கும். ராகு பகவானுக்கு நாலு கையோட முகத்தோட இருப்பார். கேது பகவான் ரெண்டு சின்முத்திரையோட ரெண்டு கையோட இருப்பார். இதுதான் அந்த சாமியுடைய புரியாத புதிர் அப்படிங்கிறது. பூமியில உள்ள காரண காரியத்துக்கு மட்டும்தான் அந்த சாமின்னு அகத்தியர் வந்து ஓலைச்சுவடி எழுதின கோவில். பூமியில உள்ள காரண காரியங்கள் மட்டும் அணுகுமுறை நம்ம சாமிக்கிட்ட வரலாம். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.